Hello guys, welcome back to our channel. நம்ம ராகவா லாரன்ஸ் நடிப்பில் பாக்யராஜ் கண்ணன் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கிற படம் தான் Benz. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் ரீசெண்டாக மிக பிரம்மாண்டமாக கம்ப்ளீட் ஆகியிருக்கு. அதே மாதிரி இந்த படம் நம்ம லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அதாவது எல்சியூக்கு கீழே தான் வரப்போகுது. ரீசெண்டாக இந்த Benz படத்தோட கேஸ்டில் ஒரு மிகப்பெரிய எல்சியூ ஆக்டர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் கேஸ்ட் ஆகியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Madonna Sebastian தான். இவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம லியோ படத்தில் எலிசா தாஸ்ங்கிற ஒரு கேரக்டராக பார்த்துருப்போம். அதாவது Thalapathy Vijay பார்த்தீங்கன்னா லியோ தாஸ்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. லியோ தாஸோட தங்கச்சி தான் பார்த்தீங்கன்னா எலிசா தாஸ். இந்த விஷயத்தை கேட்டதுமே நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லியோ படத்தோட ஃப்ளாஷ்பேக்கில் தான் நம்ம எலிசா தாஸ் ஆஃபீஸெல்லாம் கொன்னுட்டாங்களா, அப்புறம் எப்படி இந்த படத்தில் நம்ம Madonna Sebastian Elisha Das appear ஆவாங்கன்னு நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லியோ படத்தோட ஃப்ளாஷ்பேக்குக்கு முன்னாடி தான் இந்த Benz படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நடக்க போகுதா. ஸோ எலிசா தாஸா தான் இந்த படத்தில் Madonna Sebastian play பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம Benz படத்தோட இயக்குனரான பாக்யராஜ் கண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த Benz படம் எல்சியூவில் இருக்கிற எந்த படங்களோட ப்ரீக்வலும் கிடையாது, சீக்வலும் கிடையாது. எல்சியூ படங்களில் ஸ்டோரிலாம் மூவ் ஆகிட்டு இருக்கும்ல, அதே மாதிரி இந்த சைட் பேரலாக Benz படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டு இருக்குமா. சுத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஐடியாவே இல்லை எப்படி எலிசா தாஸை இந்த படத்துக்குள்ளே கொண்டு வர போகிறாங்கன்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ரைட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் எப்படி எல்சியூ கூட இந்த படத்தை கனெக்ட் பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நம்ம லியோ படத்தோட ஃப்ளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா ஃபேக்குன்னு நம்ம லோகேஷ் கனகராஜ் ஆஃபீஸில் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. படம் வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஃபேக் ஃப்ளாஷ்பேக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எலிசா தாஸ் செத்துருக்க மாட்டாங்களோ? சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். Benz படம் அஃபீஷியலாக ரிலீஸ் ஆகட்டும், அப்படி என்ன குக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ஸோ ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக முடிவடைகிறது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன வாங்கிக்கிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. We'll meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.